நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் நண்பர்களே இன்னைக்கு நமது மாண்புக்கு தமிழகத்தினுடைய துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் மறைந்த போற்றுதலுக்குரிய வணக்கத்துக்குரிய வன்னீர் சங்க தலைவர் ஜே குரு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை போடுறதுக்கு போனாங்க வன்னீர் சங்கத்தினுடைய தலைவர் மாவீரன் ஜெ குருனுடைய சிலைக்கு மாலப்போட போனாருங்க அரியலூர் மாவட்டத்தில் அவருடைய சொந்த ஊராக தான் தலைவர் வந்து நம்முடைய தமிழக முதல்வர் அன்பு தலைவர் திராவிட மாநில அரசு நாயகர் மக்கள் தலைவன் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று அண்ணன் போக்குவரத்து அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களிடம் ஜ குருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி விழா அவருடைய விழா இன்னைக்கு அதுக்கு அவங்க மாவீரன் குருனுடைய மகள் அவருடைய மகன்கள் எல்லாம் வந்து அழைக்கிறாங்க வரணும்னு சொல்லி தளபதி சொல்லிட்டார் போங்கன்னு சொல்லிட்டாருங்க போறாரு மாண்புக்கு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அங்க போறாரு ஜெயகுரு மாவீரம் குருனுடைய குடும்பமே வரவேற்குது அவர் குடும்பமே வரவேற்குது அவர் போய் மாலை போட்டு அங்க மரியாதை செலுத்துகிறாரு அவருக்கு மாவீரம் குருனுடைய குடும்பம் பொன்னாடை நினைவித்து மரியாதை செய்யறாங்க அந்த இடத்துல இந்த பாமக எவ்வளோ கலாட்டம் பண்ணாங்க சோசியல் மீடியாவில் பார்த்தீங்களா அந்த பெருமையாக வேறு பதிவு போடுறானுங்க நாங்கள் என்ன பண்ண பார்த்தியா அவ்வளோதான் என்ன பண்ணுவோம் பாரு ஏ இல்லை இதை கொஞ்சம் பார்க்கணும் ஒரு அமைச்சர் அங்கே வந்து ஒரு மறைந்த ஒரு தலைவர் ஒரு சமுதாய தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஐம்பதாயிரம் தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிட்ற சொத்து சேர்த்துக்கிறாங்க வன்னியர் சொத்து கொள்ளையடி திருட்டுத்தனம் பண்ணி இன்னைக்கு எங்கேயோ வளர்ந்துட்டாங்கன்னு கேட்டால் இதுக்கெல்லாம் காரணம் நான் அவங்களுக்கு இந்த கட்சியை வளர்த்து கொடுத்து எல்லா வன்னியர்களையும் ஒருங்கிணைந்து ராமதாஸ் கிட்ட பாமக சேர்க்க வச்சு ராமதாஸ் தலைமை ஏற்றுக்கணும் அந்த கட்சியை வளர்த்தவர் அவங்க இன்னைக்கு திருடி சாப்பிட்டு இன்னைக்கு அப்பனும் எங்கேயோ வராங்களே இதுக்கெல்லாம் காரணம் அந்த கட்சி வளர்ந்தது காரணம் யாருன்னு கேட்டால் மாவீரன் ஜெய குரு தான் மாவீரன் ஜெய குரு அவர்கள் தான் ஆனா அவரே கடைசி நேரத்திலே உனக்கு கைவிட்டானுங்கன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஹாஸ்பிட்டல்ல நான் அடிக்கடி சொல்லினேகிறேன் தொடர்ந்து நாலு நாள் அந்த திட்டு பசங்க பற்றி தான் பேசுறேன் ஹாஸ்பிட்டலில் ஒரு பிஸ்கட் பேக்கூட வாங்கி தரல அவருக்கு திராவிட ஆழ்வார் அறக்கூட நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புகள் அண்ணன் எங்கள் குடும்ப அண்ணன் டாக்டர் திராவிட ஆழ்வார் ஜெகதர்ஷ்ணன் அவர்கள் தான் ஹாஸ்பிட்டலில் பணம் கட்டி உடலை அவங்க வீட்டுக்கு அமுச்சு வச்சார் நான் சொல்லி காட்டல நான் சொல்லி காட்டலைங்க இவனுக்கு எவ்வளவு திட்டு பசங்கன்னு சொல்ல வரேன் அவர் அங்கே மாலை போட போகிறாங்க ஜெயகுரு அவர் மாலை போட்டிருக்கும் அந்த பாமக காரணம் எவ்வளோ தகராறு பண்ணாங்க பார்த்தீங்களா எவ்வளோ கண்ட்ரி ப்ரூட்ஸ் எவ்வளோ காட்டானலாக இருக்கானுங்க இவனுங்களை எப்படி வாழ்த்து வச்சுக்கிறான் பாருங்க இந்த அன்புமணி ஒரு அமைச்சர் வராரு அந்த இடத்துல ஒரு டீசன்ட் தெரிலடா உங்களுக்கு எல்லாம் ரவுடிங்களேவா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா ரவுடித்தனம் பண்ணா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா ரவுடித்தனம் பண்ணா அன்புமணி தான் நீ கற்றுக் கொடுக்குறதா え இந்த அண்ணன் சிவ சங்கர பத்தி சொன்னனா மாண்புக்கோ போக்குர்த்த அமைச்சர் அண்ணன் சிவசங்கரை சங்கர பத்தி சொன்னனா ரொம்ப ஒரு டீசன்ட்டா ஒரு ரொம்ப சைலண்டானவர் யார்கிட்டயும் கோமா கூட பேச மாட்டார் சிவசங்கர் ரொம்ப வேண்டிப்பட்டார் அவங்க அப்பா சிவ சுப்ரமணி ராஜா சிவா எம்.பி ஆர்தார் திமுகனுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் சிவசங்கர் ஒரு ஒன்றிய சேரலரா இருந்தார் ஒண்டிக் செயலாளர் வந்து மாவட்ட செயலாளராய் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் குன்னம் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் இப்போ அவர் மாண்புமிகு அமைச்சராக இருக்கிறார் சிறப்பாக செயல்படுறார் அங்க போய் அவர் போட்டு வரும்போது பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு அவர் வரும்போது கிளண்டா பண்ணி அவர் குறுக்கு போய் போலீஸ் எல்லாம் தடுத்து இவனுக்கு பெரிய கூட்டமாக்குறானுங்களாம் இவங்க நீங்கள் ரவுடித்தனம் பண்ணிட்டானலாம் அதை பெருமையாக ஃபேஸ்புக்கில் வர எடுத்து போறானுங்க அதை பெருமையாக ஃபேஸ்புக் எடுத்து போடுறாங்க இதெல்லாம் நடுநிலையாளர்கள் கொஞ்சம் யோசிக்கணும் இந்த தகராறுலாம் பத்து புள்ளி அஞ்சு நீங்கள் யார்கிட்ட தகராறு பண்ண தெரியுமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட தயாரி பண்ணா ஏன்னா உங்களை ஏமாற்றி எலெக்ஷன் அறிவிக்கும் போது எலக்ஷன் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் இருக்கும் போது பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டாங்க பொய்யோ சொல்லி பிராடு வேலை பண்ணி வன்னியினுடைய ஓட்டு வாங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டு செய்யணும் ராமதாசம் அன்புமணி கூட யாரடா ஏமாத்துறீங்க யாரே மாத்திரை ஏன் எங்களுக்கு தெரியாது அண்ணுமணி தமிழ்நாடு கொல்ல வந்த தகராறு பண்றது எங்களுக்கு தெரியாதா? ஹ நான் எல்லா வன்னியரும் பாமா இருக்கிறாங்க அதிகமான வன்னியர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தான் இருக்கிறார்கள். இவனுங்க நான் சொல்றாங்கல என்னன்னா அதாவது வந்து பாமா இருந்தால் இந்த மட்டும் தான் வன்னியரா மீதியெல்லாம் வன்னியரா ஏத்து கொண்டானலாம் காக்கேய வன்னியர்லாம் அவன்கெல்லாம் வன்னியர் கிடையாது இனத் தூக்கிங்கள போங்கடா பரம் போஸ்ங்களா இனத்துரோகி யாருன்னு கேட்டா உன் தலைவன் டாக்டர் ராமதாசும் அந்த அந்த அன்புமணி பொட்டிமணி மயிர்மணி ஊழல் மணி அந்த ரவுடி மணி அன்புமணி இவனுக்கு தான்டா இப்படியே தகராறு பண்ணி ஒரு அமைச்சர்கிட்ட திமுக தகராறு பண்ண ஆரம்பிச்சா உங்களுக்கு தான் தெரியுமா ரவுடித்தனம் நடக்கிறது பார் என்ன ஆ ஆமாம் அடிச்சேன் வச்சிடறேன் குத்திடுறேன் அவனுக்கு பேசுறது அப்படிதான் கமெண்ட் போட்டாலே தேவையா பசங்க உங்க ஆத்தா உங்க அம்மா இவனுக்கு கமெண்ட் போறதே பாமக காரங்க உங்க தேவடியா பசங்க உங்கத்தா உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி இவனுக்கெல்லாம் அம்மா அக்கா தங்கச்சி ஊர் மாதிரி விடுவானுங்க மாத்தேருது அவன் நம்மளை கேட்கறான் அக்கா அம்மா தங்கச்சின்னு யார் இப்படி எல்லாம் கமெண்ட் போட்டு இப்படி நடந்தா அவனுக்கு சொல்றேன் எல்லாம் என்றைக்குமே எடுபட்டதா வரலாறு கிடையாது புரியுதா நீ அஞ்சு எம்எல்ஏ பாமக இப்போ ஜெயிச்சேன்னா அந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு பிராட் வேலை பண்ணி நம்ம அப்பாவி வன்னிய மக்களை ஏமாற்றி நம்முடைய அப்பா வண்ணிய மக்களையா மாற்றி ஓட்டு வாங்கிட்டீங்க நீங்களே எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் வாங்கடா பாத்துக்கலாம் என்ன அன்புமணி நானே சேலத்துல இன்னும் தான் அவ்வளவுதான் இன்னும் தான் அவ்வளவுதான் ஐயோ அன்புமணி ஏன் என் சின்ன பசங்களை இப்படி வளர்த்து வச்சுக்கிற ஏதோ தளபதி ஒரு நல்ல தலைவர் அவர் அவரு ஒரு நல்லவர் எல்லாரும் முதலமைச்சராக வரலாம் பிரதமராக வரலாம் மனிதாபிமானம் நல்லவர் அமைதியானவர் பொறுமையானவர் மனிதாபிமான மிக்கவர் இந்த நாட்டில் தளபதி தான் பெட்டா அவங்கள விட்டு வச்சிருந்தா சீமானா பேசுகிறான் அவனே அதுதான் விட்டு வச்சுக்கிறார் சின்ன சின்ன பசங்க நான் பார்க்கறதுல எப்படி எப்படி தப்பா வளர்த்து வச்சுக்கிறான் அன்புமணி இவன் தலைவரான பிறகு அவர் ஒரு அமைச்சரை போய் அவ்வளவு கலட்டா பண்றாருன்னா ஏடா எங்களுக்கு அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு கட்சி இல்லை எங்களுக்கு கட்சி இல்ல நாங்க நினைச்சா எங்களுக்கு தெரியாதா என்ன மாதிரி வெறி பிடிச்ச திமுக காரன் வன்னிய என்ன மாதிரி வெறி பிடிச்சவங்க எத்தனை பேர் லட்சம் பேர் லட்சம் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறான் திமுக இது எவ்வளவு கடுமையா கண்டிக்கத்தக்கது இது ஒரு அமைச்சரை வந்து பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு அப்படி சொல்லிதான் அன்புமணி ஏமாத்தினுக்கிறான் அது உண்மையிலேயே பத்து புள்ளி அஞ்சு மோடி தான் கொடுக்கணும்ன்றது அன்புமணிக்கு தெரியும் அவன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய எஸ் மனத்தை தானே சாப்பிடுறான் அவன் அன்புமணி வக்காலி அவன் பாமக விட்டு வெளியே பாமக பிஜேபி கூட்டு வந்து வெளியே வந்துச்சுன்னா அவன் திருட்டு வர பண்ணாம்பார் இந்த மருத்துவ கல்வி ஒதுக்கிட்டு பண்ணதுல தீ உள்ள போட்டுருவான் அதனால தான் அங்க சுத்தி நிக்கிறான் மயிர் மாதிரி பேசுறேன்னு என்ன நானும் சரி வேணா என்னத்துக்கு ஒரு இவங்களை பத்தியே நம்ம ஏன் பேசினுக்கணும் வேணான்னா என்னடா ரவுடித்தனம் அவங்களுது அடிப்பேன் வெட்டுவேன் குத்துவேன் அதனால தான்டா எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து பாமக வெத்தது அதனால தான் நீங்க பண்ற ரவுடித்தனம் அப்பாவி வன்னியம் பாவம் அப்பாவி வன்னியம் இருபத்தோரு பேர் சத்தாங்க அப்பாவி அவங்களாம் அவங்களாம் அப்பாவிடா உண்மையிலே அவங்க ஒன்றும் பாமக கிடையாது உண்மையிலே சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்கு இருபது விழுக்காடு வேணும் எம்பிசி பட்டியல சேர்க்கணும்னு உண்மையிலே சமுதாய மக்களுக்காக எதையும் எதிர்பார்க்காம இருபது பேர் இறந்தாங்க தியாகிங்க சமூக நிதி போராடிங்க அவங்களுக்கு ராமதாசன அன்புமணி என்ன பிடிக்கா மந்திரியா இருக்கும்போது அத்த பண்றேன் இத்த பண்றேன்னு அவங்க பேரு சொல்லி வசூல் பண்ணி சாப்பிட்டான் ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் தளபதி தான் இருபத்தோரு பேர் செலவச்சாரு கோவிந்தசாமிக்கு செலவெச்சாரு மணிமண்டபம் கட்டினார் அத்தை குறை சொல்றான்னு திட்டு பசங்க ஏன் உண்மையில் பார்த்தோன்னு எனக்கு இது ஏதோ நீ கமெண்ட்டில் உங்கள் ஆத்தா அவங்க அம்மா போய் அவங்க அம்மா அக்கா தங்கச்சி தான் நீங்கள் கேட்குது நீங்களாம் விட்டு சாப்பிட்றவனுக்கா நீங்கள் அப்படிதான் கேட்பீங்க அப்படி போடுறவனு தான் நான் சொல்கிறேன் ஒரு நாளைக்கு எனக்கு ஆயிரம் கமெண்ட்டும் அதெல்லாம் கண்டுக்கிட்டே இல்லை என்ன சொல்கிறது அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை நல்ல தாய்க்கு பிறந்தவனுக்கு எல்லாம் கமெண்ட் போட மாட்டாங்க அவனுக்கு அப்படி போடுறானுங்க போட்டா போட்டுன்னு பண்ணிட்டான் ஆனால் ஒரு அமைச்சர் வரும்போது அங்கே போய் கேரண்டாக பண்ணுறீங்கன்னா எவ்வளோ நான் அங்க லட்டு சாக் பண்றது நேரம் ஆகும் அந்த மரியாதை கூட ஐயா ஜெய குருனுடைய சில மால அணிவீச்சுக்கு மரியாதை செலுத்தும் போது மாண்பு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தகராறு பண்ணீங்க அங்க உங்க மேல லட்டு சாக் பண்றது எவ்வளவு நார் கை கால் வச்சா வருவீங்களா மொரட்டுத்தனமா வளர்த்து வச்சா எத்தனோ ஜாதி பெரிய பெரிய ஜாதி தேவர் முக்கொளுத்தர் எவ்வளவு பெரிய ஜாதி நாடார் எவ்வளவு பெரிய ஜாதி எவ்வளவு பெரிய ஜாதி இது தமிழ்நாட்டில் எத்தனை எவ்வளவு பெரிய முதலியார் எவ்வளவு பெரிய ஜாதி செட்டியார் ரெட்டியார் நாயுடு யாதவாஸ் ஏன் இந்தியாலே அதிகமாக வாழக்கூடிய மிகுந்த மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள் அவங்கள எப்படி இருக்கிறாங்க நமது மரியாதைக்குரிய நமது வணக்கத்துக்குரிய வன்னிய சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களை எப்படி அன்பு பண்ணி கெடுக்கிறான் பாத்தீங்களா எல்லாம் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்துட்டாங்க நாளைய தமிழகம் எதிர்காலத்தில் தமிழகத்தை வழிநடத்த போகிற எங்கள் மாண்பு துணை முதலமைச்சர் எங்கள் வாலிப கலைஞர் மாண்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் எல்லாம் வந்துட்டாங்க அங்க இருக்கிற கொஞ்சம் பசங்களை எவ்வளவு தவறா பண்ணிட்டு இருக்க பாருங்க பத்து புள்ளி அஞ்சு ஒளிகான்றான் ஒரு அமைச்சர் மாவீரன் ஜெய குருனுடைய சிலைக்கு மரியாதை செலுத்த வர்ற மரியாதை செலுத்த வராது நீங்க திருட்டு பசங்க திருட்டுத்தனமான அரசியல் பண்றீங்க திருட்டுத்தனமா பேசுறான் அந்த அன்புமணி திருட்டு பையன் முதலமைச்சரையும் அவன் பார்த்துட்டு இப்படிப்பட்ட மோசமான முதலமைச்சரே பார்த்துதலன்றான் வன்னியர்களுடைய ஜென்ம விரோதின்றான் போடா புறம்போக்கு இப்படி எல்லாம் தான் நான் பேசுவோம் யார்ரா வன்னியருடைய ஜென்ம விரோதி யார்ரா எவ்வளவு பெரிய மரியாதை பண்ணிக்கிறாரு எங்க தலைவர் தளபதி எவ்வளவு பெரிய மரியாதை பண்ணிக்கிறாரு இருபத்தோரு தியாகிகளுக்கு செலவு வச்சுக்கிறாரு கோயந்திசாமிக்கு செலச்சேந்துக்கிறாரு மணிமண்டபம் கட்டிக்கிறாரு அந்த குடும்பத்துக்கு கௌரவம் திருக்கிறாரு அந்த காலத்திலேயே தலைவர் கலைஞர் மூணு லட்சம் கொடுத்தாரு மாத மாத உதவித்தொகை கொடுத்துக்கிறாரு நம்ம சமுதாயத்தை எம்பிசி பட்டியலில் சேர்ந்துக்கிறாங்க திமுக மேல ஏன்டா திருப்பி விடுறோம் வன்னீர் இல்லாட்டி புறம்போக்கு அன்புமணி ஏன்டா திருப்பி விடுற உனக்கு என்னடா மயிர நான் மரியாதை தர ஒரு அமைச்சர் வராரு நீ மனு கூட அமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட சொல்லி எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க சொல்லுங்க அதெல்லாம் ஒன்றிய அரசு வரணும் அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அதன் பிறகு அங்கே போகணும் எத்தனை பர்சன்டேஜ் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து தானே முடிவு பண்ணுறதுல இடத்துல தான் அப்புறமா நம்ம போய் வலியுறுத்தணும் இவ்வளோ இருக்குது ஓட்டுக்காக ராம்தாஸ் அன்புமணி எடப்பாடியெல்லாம் உக்காந்து பேசி எலக்ஷன் இருக்குது மூணு மணி நேரத்துக்கு முன்னால் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டோம்னு சொல்லி ஃப்ராடு வேலை போட்டு ஒட்டி போட் வேலை பண்ணி நம்ம அப்பா வன்னி மக்கள் ஓட்டை வாங்கிக்கினாங்களே இதில் நீங்கள் ஃப்ராடு பசங்க தெரியுது அப்படியெல்லாம் பண்ண முடியாது நீங்கள் ஒரு மனு கொடுக்கணும் ஒரு அமைச்சர் வரும்போது அங்க வந்து நீங்க தகராறு பண்றா மூணு தான் தகராறு பண்ண வருமா வன்முறை என்ன எங்க தலைவர் தளபதி பிடிக்காது பழைய திமுக உணகுதுரா டேய் பழைய திமுக அன்புமணி சொல்ற நீ அந்த பசங்களை எல்லாம் வாழ்த்து வச்சுக்கிறியா தப்பா தப்பா பாவம் அந்த பசங்க பார்த்து எனக்கு அப்பாவி தினம தான் அவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் அவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் நீ இப்படி அவனை வாழ்த்து வச்சுக்கிற நான் அவன் லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு கதை அவ்வளவுதான் பார்த்தா நீங்களா மட்டும் நல்லா ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அப்பம் புள்ள பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சுக்கின்னு சும்மா தோட்டத்தில் சும்மா சொகுசாக வாழ்ந்துக்கின்னு வெளிநாட்டில் சொத்துவங்க பேரம் பிரேத்திங்கள்லாம் எல்லாம் அன்புமணி பொண்ணுங்கள்லாம் சினிமா எடுத்து நீங்கள்லாம் உல்லாசமாக வாழ்வீங்க நம்ம ஜாதிகார பசங்க ரோட்டில் வந்து ஒரு பன்னின் ஒன்று போட்டுன்னு வீரப்படம் போட்டுன்னு ஒரு பண்ணி வீரப்ப படம் போடுற தப்பு இல்லை எனக்கு வீரப்பன் மேலே நிறைய மரியாதை உண்டு வீரப்பன்னு ஒரு த ஒரு அந்த மாமனிதர் காட்டில் இருந்திருந்தால் காவேரி பிரச்சனையாக வந்திருக்காது எனக்கு வீரப்பன் மேலே நிறைய மரியாதை உண்டு அந்த பசங்களுக்கு தவறாக பயன்படுத்துறது இனிமேல் அந்த வீடியோ நீங்கள் அதை எடுத்து போடுறானுக்கு வேற பாத்தியா நான் யாருன்னு காட்ட அவ்வளோதான் வேற பார்த்து எல்லாம் இன்னும் வேறமா நடந்து போங்கடா போறம்போக்கு பசங்களா நீ வெட்டினாலும் கத்தி வெட்டும் இன்னொருத்தன் வெட்டினாலும் வெட்டும் வன்முறை எல்லாம் என்றைக்குமே கையில் எடுக்காதீங்க வன்முறை கையில் எடுக்காதீங்க வன்முறையால் யாரும் ஜெயிச்சதா வரலாறு கிடையாது கத்தி எடுத்தனும் கத்தியில்தான் சாவு மிகப்பெரிய விஷக்கரிமை எதுன்னு கேட்டால் அந்த ஜாதி என்ற ஒரு அரசியல் இருக்குது பாரு அது யாரையும் வாழ வச்சது இல்லை அது யாரையும் வாழ வச்சது இல்லை நீ ஜெயிலுக்கு போயிடுவ அன்புமணி நீ ஜெயிலுக்கு போயிடுவ திட்டு பாய நீ வந்து அந்த மருத்துவ கொள்கை ஒதுக்கீட்டு பண்ணதுல நீ பண்ண ஊழல்ல ஜெயிலுக்கு போயிடுவ பிஜேபி பண்ண மிரட்டுறான்றதுனால நீ திமுக இப்படி எல்லாம் பண்ணுவியா உங்க கட்சி என்னடா இருக்குது நான் கேட்கறேன் அன்புமணியே சேலம் மாவட்டம் வேலூர் மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சம் சென்னை எல்லாம் கிடையாது திருவள்ளூர் காஞ்சிபுரம் கொஞ்சம் கொஞ்சம் அரியலூர் பெரம்பூர் இருக்கிறாங்க விழுப்புரம் கிருஷ்ணகிரி கொஞ்சம் விழுப்புரம் அங்கு எங்கிறது உங்க கட்சி சொல்லலாம் கொஞ்சம் எனக்கு எல்லா வன்னியரும் பாமகவா பின்னால வர்றது தீவிரவாத அமைப்புலேயே பல தீவிரவாத அமைப்பு அறக்கத்தனமான தீவிர அமைப்பு அரக்கத்தனமான தீவிரவாத அமைப்பு அந்த மாதிரி அரக்கத்தனமான சர்வாதிகாரத்தனமான தீவிரவாத அமைப்பு தான்டா நீ நீ நடத்துற உன் கட்சி கட்சி நடத்தின சமுதாயத்துக்காக நல்லது பேசலாம் நன்றி கட்ட நன்றி கட்ட நீ அன்புமணி நன்றி கட்ட உண்டா நீ உன்னை எம்பியா உன்ன மந்திரியா இருக்கு அழகு பத்தார் தலைவர் கலைஞர் முத்தமிழர் கலைஞர் டாக்டர் தலைவர் தளபதி ஸ்டாலின் எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க அவங்க மாவீரன் ஜெயகுரு குடும்பத்தில் அவங்க மரியாதை கொடுக்குறாங்க அவங்க பசங்க எங்க அப்பா சிலைக்கு மாலை போடுறதுக்கு ரொம்ப நன்றின்னு அவங்க பொன்னாடு அணிவிக்கிறாங்க கௌரவ கொடுத்து மரியாதை அவங்க கொடுக்குறாங்க மரியாதை கூறிய மறைந்த ஐயா ஜெயகுருனுடைய பசங்கள்லாம் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு குடியாத்தில் மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய முக்கிய தலைவர் அண்ணன் ஆர்ஜி மகாலிங்கம் அவருடைய பசங்களுக்கு அவங்கெல்லாம் ஃப்ரெண்டு எங்கள் தம்பி வேலூர் மாவட்ட இளைஞரின் துணைப்பாளர் தம்பி ராஜ்கமல் அவருக்கும் நல்ல ஃப்ரெண்ட் அவங்க மூலியமா எங்கிட்ட வந்தா எங்கிட்ட பேசுவாங்க போன் பண்ணுவாங்க கங்கை மன்த் கங்கை குடியாத்த கங்கை மண் திருவிழாக்கு மரியாதைக்குரிய மறைந்த வணக்கத்துக்குரிய போட்டுதல் குரிய ஐயா மாவீரன் ஜெயகுருனுடைய பசங்கள்லாம் வருவாங்க நான்லாம் போய் அவங்களை போய் பார்ப்பேன் அவங்களாம் அவங்களை காரி துப்புறாங்க எங்கள் அப்பா ஒரு ஹாஸ்பிட்டலில் உடம்பு செல்லும் போது எங்கள் அப்பா கவனிக்காது விட்டார் ராம்தாஸ் அன்பு மணியும் செலவு கூட பணம் கொடுக்கல சரி கடைசியில் போய் ஏதாவது நிலநீர்லாம் இருக்குது எங்கள் காடு வெள்ளாம் இருக்குது எல்லாம் விற்று போய் பார்க்கலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை எல்லாமே அடமான வச்சுட்டு வன்னியர் சங்கம் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாரு கட்சிக்கு நல்லா செலவு பண்ணிட்டு அவரே நட்டாட்டில் விட்டு வர முடியுங்க அவருக்கு நாங்க கௌரவம் கொடுக்குறோம் நாங்க மரியாதை கொடுக்குறோம் நாங்க ராமதாஸ் சிலைக்கு மாலை போட வந்தோம் இல்ல அன்புமணி சிலைக்கு மாலை போட வந்தோமா மாவீரன் ஜெயகுரு சிலைக்கு நாங்க மாலை போடுவோம் அங்க என்னடா தகராறு பண்றீங்க திருட்டு பசுக்கலாம் அங்க போய் தகராறு பண்றீங்க தப்பு அது எவ்வளவு என்ன அவன் என்ன அதை வீடியோ முழுசா நான் பார்த்தேன் என்னென்ன பண்றான்னு தெரியுமா அவர் அமைதியா வராது அவர் ஒரு மினிஸ்டர் அவர் நினைச்சிருந்தா எத்தனை பேருக்கு கலாட்டா பண்ணாங்க முக்கியமா ஒரு ஐம்பது பேர் தேர்ந்தெடுத்து அவன் மேல போடுறா கேஸ் போட்டு குண்டாசுல போட்டு இல்லாத கேஸ் அவன் மேல போடணும் எவ்வளவு நேரம் ஒரு மந்திரி அனுப்பிச்சா செய்யத்துக்கு நீங்க என்ன போலீஸ மதிக்கிறீங்களா நீங்களா இந்த சரி அந்த தேவடியாளு அந்த தேவடியா அந்த சீமானா இருந்தாலும் சரி போலீஸ மதிக்கிறீங்களா போலீஸ் இல்லைன்னா நம்மளால சுதந்திரமா நடமாட முடியுமா நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இன்னைக்கு இருக்கிறோம் கேட்டா அது காரணம் காவல்துறை போலீஸ் கண்ணியத்துக்குரிய தமிழ்நாடு காவல்துறை இன்னைக்கு இந்தியாலே ஏன் உலகத்திலே போலீஸ் சும்மா கெத்தான போலீஸ் யாருன்னு கேட்டா நம்ம தமிழ்நாடு போலீஸ் தான் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறாங்க நேர்மையா இருக்கிறாங்க கடனை கண்ணிமையை கட்டுப்பாடோடு செயல்படுகிற ஒரு நல்ல போலீஸ் யாருன்னு கேட்டா நம்ம தமிழ்நாடு போலீஸ் அவங்கள எவ்வளவு விமர்சனம் பண்றது அந்த சீமான சேர் சொல்ற அதெல்லாம் நீங்களும் தான் அங்க போலீஸ் நினைச்சிருந்தா ஒரே ஒரு சிக்னல் அமைச்சர் போலீஸ் கொடுத்தா என்ன இருப்பீங்க நீங்க வீடு வீடு துன் திகிட்டு போய் உள்ள எத்தனை எத்தனால் நான் கலாட்டா பண்ணுங்க எத்தனை நாள் ஏற்பாட்டம் பண்ணுங்க போலீஸில் போய் ஸ்டேஷன் போய் உள்ள போய் கழித்துன்னு அப்ப தெரியும் உனக்கு ஏட்டா அவங்க ஒண்ணா கூட்டானு போய் அவங்க கூட்டான்னு இவனுங்க வர்றது அவங்க ஒண்ணா வந்தான் என் கூட்டுக்குள்ள ஒருத்த வந்துட்டான் ஃபுல்லாக இவங்க மயிறி ஒன்றுங்க பூர்ண மதுவில் கொண்டு வரவனுங்களாம் பூரா குஷ்டி உள்ள வந்துட்டான் எல்லாம் கட்டி போட்டு கட்ட செருப்பு மரம் அரை மணி நேரம் பூஜை நடந்துச்சு அப்புறம் போலீஸ் வந்து கூட்டிட்டு போனாங்க நான்தான் பாதுகாத்த இவனை அடிச்சுக்கடி மண்ணை கட்டி வச்சிட்டு போறாங்க நான் தான் பாதுகாத்து அனுப்பிச்சு வச்சேன் கூட்டு போங்க சாருன்னு செருப்பு தொடப்ப கட்ட மத்தல அடிவாயின் போனான் இந்த பாமக காரன் உள்ள குஷ்டு புல் பாய் அவனை உள்ள அமிச்சு மீதி பெல்ல ஓட்டான் நான் வருத்தம் போறேன் அவங்களை கிருச்சி எடுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன அன்பு மணிக்கு நீ திமுக எதிர்க்க எதிர்த்து அரசியல் படிப்போம் நாகரிக இதனடா ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் இது பொறிப்பையா இதனடா ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் ஒரு அமைச்சர் அவர் வராரு அவர்கிட்ட போய் தகராறு பண்றீங்க திருட்டு பசங்களா நாங்க நினைச்சா அன்பு வளர்த்த முடியுமா தமிழ்நாட்டுல

எல்லா ஜாதியும் பெரிய ஜாதி எல்லா சிறப்பு அது எல்லாத்துக்கும் மேலே இந்தியாவிலே அதிகமாக வாழக்கூடிய மக்கமூதி இந்தியாவில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியலத்தின் மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் யாருன்னா இப்படி நடந்துக்கிறாங்களா இப்படி நடந்துக்கிறாங்களா யாருண்ணா ஆ இப்படி நடந்துக்கிறாங்களா யாருண்ணா ஆனால் நம்ம பசங்க மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்கண்ணா நம்ம பசங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க அவங்களை இப்படி இந்த மாதிரி ஆளாக்குறது யார் காரணம் அதனால் தான் சி என் ராமமூர்த்தி வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சிஎன் ராமூர்த்தி உங்களை வெற்றி செய்கிறாங்களா அவங்கள உங்களை வெற்றி செய்கிறாங்க நான் ஒன்று சொல்லிடுறேன் அண்ணுமணிக்கு தளபதியின்னு ஒரு தலைவர் முதலமைச்சரா இருக்குன்னா தான் நீ எவ்வளவு பேசாலும் விட்டு வச்சுக்கிறாரு ஜெயலலிதா முதலமைச்சர் நீங்க எல்லாம் அப்படி பேசிருக்க முடியுமா அவனை பெட்டத்தி உள்ள போட்டுக்க கஞ்சா கேஸ்ல பேசியும் இருக்க மாட்டேன் ஏன்னா அவனுக்கு தெரியும் தளபதி நல்லவர் வல்லவர் அவர் ஒரு மனிதாபிமான மிக்கவர் நம்ம என்ன பேசலாம் அவர் நம்மள ஒண்ணு செய்ய நம்ம இஷ்டத்துக்கு பேசிடலான்னு இப்படிப்பட்ட ஒரு மோசமான முதலமைச்சர் பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க அவன் இப்படிப்பட்ட மோசமான முதலமைச்சரே பார்த்தது இல்லை வன்னியர்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது வன்னியனா பிடிக்கவே பிடிக்காது யார்ரா சொன்னது புறம்போக்கு எச்ச போரிக்கு நான் யாரா சொன்னது வன்னியர் நான் பிடிக்காதுன்னு யாரா சொன்னது புறம்போக்கு திமுக பொதுச் செயலாளரே வன்னியர் தான்டா திமுக எவ்வளவு பெரிய பதிவிடாது தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா கட்சியின் பொதுச் செயலாளராக நாவல் இருந்தார் இனமான பேராசிரியர் எவ்வளவு பெரிய தலைவர் அந்த இடத்துல இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தின் மக்களை உக்கார வச்சிருக்காரு அவர் நினைச்சிருந்த வேற யாரும் உக்கார வச்சிருக்கலாம் ஆனா ஒரு சீனியர் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் மாண்புகாண்டர் துரைமுருகன் அவர்கள் ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் வன்னியர் சமுதாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுன்னு வன்னியர் சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய அங்கீகாரம் திமுகவில் பொதுச்செயலாளர் பதவி தலைவர் தளபதி கொடுத்துருக்காரு அவரு போய் நீ பேசுற நான் பயப்பட மாட்டேன் நீங்க நைட் எங்க கூட்ட அனுப்பி ஆள் கூட அனுப்பு எத்தனை பேர் அனுப்பியான்னு பார்த்துக்கலாம் ஆஹ் நீ வெளிய வந்த டேய் போடா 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 எனக்கு இந்த ஜாதியில எனக்கு நம்பிக்கை இல்ல நான் திமுக மொரட்டு பக்தன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வன் தேச தலைவர் தலைவர் தளபதியின் மொரட்டு தொண்டன் நாளைய தமிழக முதல்வர் மாண்டுபு கண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய மொரட்டு தொண்டன்டா நானும் பயப்பட மாட்டேன் போடா உயிரும் மயிருக்கு சமாளம் உனக்குதான் தான் எங்களுக்கு வீரம் இல்லையா நாங்கெல்லாம் கலைஞரன் பாசரியில வளர்ந்தவங்க தளபதியின் அரைவணைப்பில இன்னைக்கு இந்த மண்ண அரசியல் பண்றோம் சமூகத்தில் பேசினுறோம் திருட்டு பசங்களா எப்படி வளர்த்து வச்சுக்கிறாங்க பாரு அந்த பசங்களை எனக்கு கோவம் வந்துச்சு அந்த பசங்களை பார்க்கும்போது எனக்கு ஐயோன்னு இருந்துச்சு இதுங்க எல்லாம் என்ன ஆக போகுது நல்லா என்ன இருபது இருபத்தஞ்சு பசங்க தான் இருப்பாங்க இதுங்க எல்லாம் என்ன ஆக போகுதுங்கன்னு சொல்லிட்டு இந்த ரவுடித்தனை வச்சு நீ ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆச்சு நீ கூட்டணி ஆச்சு வந்துருக்கா இந்த ரவுடி இந்த ரவுடித்தனை பண்ணியா இந்த ரவுடித்தனை பண்ணி உன்னை மக்கள் ஏத்துக்குவாங்களா நம்ம சமுதாயமே ஒன்னு வெறுக்குது அன்புமணி நம்ம சமுதாயம் வெறுக்குது அமைச்சர் கிட்டே கராட்டை பண்ணுறத போனா ரவுடி பாத்திரம் அப்பாய் பசங்களை எப்படிடா வளர்த்து வச்சிக்கிற நீயும் நீ குளிர் காயத்துக்கு நீ எப்படிண்ணா வளர்ப்பிய ஏவோ அண்டுமணியை நீ எல்லாம் செருப்படி வாங்கினதாடா திருந்துவ அண்டுமணி வக்காளி வார்த்தை மரியாதையார் அண்டுகோ ரவுடித்தனமா பண்ணுற இது தமிழ்நாடா தளபதி முதலமைச்சர் பெட்டா இங்கெல்லாம் எல்லாம் ரவுடித்தனம் தொடர்ந்து பண்ணிருந்தா இருக்கிற இடம் இல்லாது போயிடுவா பா பார்த்துக்கலாம்ப்பா ஒரு அமைச்சரை போய் இப்படியாடா தகராறு பண்ண மக்கள் இப்ப பசங்க எப்படியாடா வளர்த்து விடுவ இவன் பின்னால்லாம் யாரும் போவாதீங்கப்பா நான் அப்பாவே வண்டி மக்களுக்கு சொல்கிறேன் எம்பிசி கலைஞர் கொடுத்துருக்காரு வச்சு படிங்க ஒரு உத்தியோகத்துக்கு போங்க அப்பா அம்மா பாருங்க கட்டணம் பொண்டாட்டி பாருங்க இவன் பின்னால் போனால் இவனை உங்களை இப்படி தான் வளர்ப்பான் அவன் நல்லா இருப்பான் அவன் பொண்ணுங்க அவன் குடும்பம் அவன் மருமங்க அவன் நல்லா இருப்பான் நம்மளை நடுவோட்டில் விட்டு வேடிக்கை பார்ப்பான் இப்படி தேவையான நமக்கு யோசிங்க இவன் பின்னால் போனால் அவ்வளோதான் நாளை இன்னொரு பதிவுகளை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்துக்குப் போறேன்